Welcome to Soundarya Vlogs.
Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா வந்து ஆடி கிருத்திகை. இன்னைக்கு நான் வந்து செவ்வாய்க்கிழமை தான் சாமி கும்பிடுறேன். செவ்வாய்க்கிழமை வந்து 1:40 வரைக்கும் ஆடி கிருத்திகை இருக்குது. செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு உகந்த நாளுங்கிறதுனால நான் செவ்வாய்க்கிழமை இன்னைக்கு காலையில் சாமி கும்பிடுறேன். இப்போ வாங்க, நான் எங்கள் வீட்டில் ஆடி கிருத்திகை எப்படி சாமி கும்பிடுறோன்னு பார்க்கலாம்.
ஓம் சுயம்பாய் அரும்பி வந்த மாயவன் மருகா வேலனே, ஓம் சுடராய் விருந்து நின்ற உன் பாதமே சரணமையா.
பழனி முருகா நமோ நமோ, பத்துமலை முருகா நமோ நமோ, தணிகை முருகா நமோ நமோ, பார்வதி பாலா நமோ நமோ.
ஓம் சரவண பொய்கையிலே தவழும் எங்கள் வேலனே, ஓம் சமத்துவ நெறியுணர்த்தும் உன் பாதமே சரணமையா.
பழனி முருகா நமோ நமோ, பத்துமலை முருகா நமோ நமோ, தணிகை முருகா நமோ நமோ, பார்வதி பாலா நமோ நமோ.
ஓம் புலியூர் வடபழனி உறையும் எங்கள் வேலனே, ஓம் அபிஷேக பெருமானே, உன் பாதமே சரணமையா.
பழனி முருகா நமோ நமோ, பத்துமலை முருகா நமோ நமோ, தணிகை முருகா நமோ நமோ, பார்வதி பாலா நமோ நமோ.
ஓம் பழனி பதியிருந்து புலியூராளும் வேலனே, ஓம் அடியவர் குறை தீர்க்கும் உன் பாதமே சரணமையா.
பழனி முருகா நமோ நமோ, பத்துமலை முருகா நமோ நமோ, தணிகை முருகா நமோ நமோ, பார்வதி பாலா நமோ நமோ.
ஓம் காரிய சித்தியருள் கந்தா கடம்பா வேலனே, ஓம் காலையிலங்கதிரொளியே, உன் பாதமே சரணமையா.
பழனி முருகா நமோ நமோ, பத்துமலை முருகா நமோ நமோ, தணிகை முருகா நமோ நமோ, பார்வதி பாலா நமோ நமோ.
ஓம் சென்னை பதிவுரையும் கந்த கோட்டம் கண்ட வேலனே, ஓம் வங்கக் கடலுரசும் உன் பாதமே சரணமையா.
பழனி முருகா நமோ நமோ, பத்துமலை முருகா நமோ நமோ, தணிகை முருகா நமோ நமோ, பார்வதி பாலா நமோ நமோ.
ஓம் வடலூர் வள்ளல் கண்ட முத்துக்குமர வேலனே, ஓம் அருட்பா பாடல் கண்ட உன் பாதமே சரணமையா.
பழனி முருகா நமோ நமோ, பத்துமலை முருகா நமோ நமோ, தணிகை முருகா நமோ நமோ, பார்வதி பாலா நமோ நமோ.
ஓம் இலையில் திருநீரை அருளும் வெங்கள் வேலனே, ஓம் இன்னல் பிணி தீர்க்கும் உன் பாதமே சரணமையா.
பழனி முருகா நமோ நமோ, பத்துமலை முருகா நமோ நமோ, தணிகை முருகா நமோ நமோ, பார்வதி பாலா நமோ நமோ.
ஓம் மருத மலை வாழும் மந்திர புன்னகை வேலனே, ஓம் தேவரின் திருவருளே உன் பாதமே சரணமையா.
பழனி முருகா நமோ நமோ, பத்துமலை முருகா நமோ நமோ, தணிகை முருகா நமோ நமோ, பார்வதி பாலா நமோ நமோ.
ஓம் பழனி ஆண்டியன கோலம் காட்டும் வேலனே, ஓம் உலகை ஆள்பவனே உன் பாதமே சரணமையா.
பழனி முருகா நமோ நமோ, பத்துமலை முருகா நமோ நமோ, தணிகை முருகா நமோ நமோ, பார்வதி பாலா நமோ நமோ.
ஓம் அணுவாவி ஆண்டவனே அபிஷேகமேற்கும் வேலனே, ஓம் தலைப்பாகை அணிந்தவனே உன் பாதமே சரணமையா.
பழனி முருகா நமோ நமோ, பத்துமலை முருகா நமோ நமோ, தணிகை முருகா நமோ நமோ, பார்வதி பாலா நமோ நமோ.
ஓம் சேவர் கொடியாடும் சென்னி மலையின் வேலனே, ஓம் கைத்த மலையாளும் உன் பாதமே சரணமையா.
பழனி முருகா நமோ நமோ, பத்துமலை முருகா நமோ நமோ, தணிகை முருகா நமோ நமோ, பார்வதி பாலா நமோ நமோ.
ஓம் தங்கத் தேரேறி தைப்பூசம் காணும் வேலனே, ஓம் சிங்கமலையோனே, உன் பாதமே சரணமையா.
பழனி முருகா நமோ நமோ, பத்துமலை முருகா நமோ நமோ, தணிகை முருகா நமோ நமோ, பார்வதி பாலா நமோ நமோ.
ஓம் சிக்கல் பல தீர்த்து பக்கரை காக்கும் வேலனே, ஓம் பழனி மலை முருகா, உன் பாதமே சரணமையா.
பழனி முருகா நமோ நமோ, பத்துமலை முருகா நமோ நமோ, தணிகை முருகா நமோ நமோ, பார்வதி பாலா நமோ நமோ.
பழனி முருகா நமோ நமோ, பத்துமலை முருகா நமோ நமோ, தண்ணீர் மலை முருகா நமோ நமோ, தணிகை முருகா நமோ நமோ.
பழனி முருகா நமோ நமோ, பத்துமலை முருகா நமோ நமோ, தணிகை முருகா நமோ நமோ, பார்வதி பாலா நமோ நமோ.
ஓம் சுயம்பாய் அரும்பி வந்த மாயவன் மருகா வேலனே, ஓம் சுடராய் விருந்து நின்ற உன் பாதமே சரணமையா.
பழனி முருகா நமோ நமோ, பத்துமலை முருகா நமோ நமோ, தணிகை முருகா நமோ நமோ, பார்வதி பாலா நமோ நமோ.
ஓம் சரவண பொய்கையிலே தவழும் எங்கள் வேலனே, ஓம் சமத்துவ நெறியுணர்த்தும் உன் பாதமே சரணமையா.
பழனி முருகா நமோ நமோ, பத்துமலை முருகா நமோ நமோ, தணிகை முருகா நமோ நமோ, பார்வதி பாலா நமோ நமோ.
ஓம் புலியூர் வடபழனி உறையும் எங்கள் வேலனே, ஓம் அபிஷேக பெருமானே, உன் பாதமே
ரெண்டு.
இப்போது எங்கள் வீட்டில் ஆடி கிருத்திகை நாங்கள் எப்படி பண்ணியிருப்போம்னு நீங்கள் எல்லோரும் பார்த்துருப்பீங்க. இன்னும் எப்படி பண்ணுறதுன்னு நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் எப்படி பண்ணியிருக்கேன்னு எல்லோரும் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.